காமாட்சி அம்மன் விளக்கு பூஜை வெள்ளிக்கிழமை செய்ய போகிறோம் அதுக்கான அபிஷேகம் இப்போ செய்ய போகிறோம் அம்மனுக்கும் மகாலட்சுமிக்கும் அபிஷேகம் செய்வோம் நாங்கள் பார்க்கலாம் மகாலட்சுமி பூச்சி பூச்சி මතා ලක්ෂ්මයේ පෝත්‍රී ම් මතා ලක්ෂ්මී පෝත්‍රී ඕම් කාමාක්ෂි අම්මනේ පෝත්‍රී ඌම් කාමාක්ෂි අම්මනේ පෝත්‍රී පස්ට පාලපිෂේක හෝම් කාමාක්ෂි අම්මනේ පෝත්‍රී ओम कामाक्षी मणी पोत्री ओम कामाक्षी हमी पोत्री ओ मगा लक्ष्मीताई पोत्री ओ महा लक्ष्मीताई पोत्री ओ मगा लक्ष्मीताई पोत्री पोत्री

נבל שמונתה, נהיה எ சொன்னா அபிஷேகம் பண்ணணும் காட்சி அண்ணகே போற்றி ஓம் காமா அண்ணே போற்றி ஊம் மகாலட்சுமி தாயே போற்றி 大鱼的歌。

ஆராதுவார விளக்கு போற்றை கோலம் செய்ங்க கறிமுகத்தோமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூச்சும் ஓங்கம் கணபதியே போற்றி ஓங்கம் கணபதியே போற்றி ஓங்கம் கணபதியே போற்றி ஓம் கம் கணபதியே போற்றி ஓங்கம் கணபதியே போற்றி ஓம் கம் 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 கணபதியே போற்றி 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 ఓం హంగాల పరమేశ్వరి తాయే పోచి ఓం హంగాల పరమేశ్వరి తాయే పోక్షి ఓం హంగాల పరమేశ్వరి తాయే పోచి ఓం హంగాల పరమేశ్వరి తాయే పోక్షి ఓం హంగాల పరమేశ్వరి తాయే పోచి ఓం హంగాల పరమేశ్వరి తాయే పోక్షి ఓం హంగాల పరమేశ్వరి తాయే పోచి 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 ஓம் முத்துமாரி அம்மனே போச்சு ஓம் முத்துமாரி அம்மனே போச்சி ஓம் முத்துமாரி அம்மனே போற்றி போற்றி போச்சி ஓம் அருகுருவான அன்னையே போற்றி ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி ஓம் அருமறையின் முதல்வியே போற்றி ஓம் வளர்த்த தாயே போற்றி ஓம் ஆதிபீட பரமேஸ்வரியே போற்றி ஓம் அகந்தையை தீர்ப்பவலே போற்றி ஓம் அரசனரின் நாயகியே போற்றி உருவம் உருவமும் போற்றி ஓம் ஹன்பர்களை காப்பவலே போற்றி ஓம் ஆதி காமாட்சியே போற்றி ஓம் ஹண்டமுண்டோன் முண்டோன் துணைவியே போற்றி ஓம் ஆறுமுகன் அன்னையே போற்றி ஓம் ஆனந்தவல்லியே போற்றி ஓம் ஆதிபராசக்தி போற்றி ஓம் ஆறுமுகனுக்கு வேல் தந்தாய் போற்றி ஓம் யவரம் மலிப்பாய் போற்றி ஓம் இதம் தரும் ஈஸ்வரியே போற்றி ஓம் இமவானின் கொடியே போற்றி ஓம் இன் சுவை கரும்பே போற்றி மயத்தின் அரசியே போற்றி ஓம் இல்லாமை நீக்குவாய் போற்றி ஓம் நாயகியே போற்றி ஓம் இன்னல்களை தீர்ப்பாய் போற்றி ஓம் ஈஸ்வரனின் நாயகியே போற்றி ஓம் ஈவதற்கு உகந்தாய் போற்றி ஓம் இருளகம் காப்பாய் போற்றி ஓம் ஈன பிறவி போற்றி ஓம் உம்மர்க்கு அரசியே போற்றி ஓம் ஊர் ஊரனைத்தையும் காப்பவரே போற்றி ஓம் உயர் வாழ்வு தருவாய் போற்றி ஓம் உள்ளிருந்து அருள்வாய் போற்றி ஓம் உலகத்தாருக்கு உயிரே போற்றி ஓம் அம்பிகையாய் போற்றி ஓம் ஊனுயிராய் நின்றாய் போற்றி ஓம் ஊர்வினை அகச்சுவாய் போற்றி ஓம் ஊமைக்கு அருளினாய் போற்றி ஓம் ஊர்காக்கும் உமையே போற்றி தெய்வமே போற்றி ஓம் எங்கும் நிறைந்தவளே போற்றி ஓம் எங்கள் பிணி தீர்ப்பாய் போற்றி ஓம் என் திசை வென்றாய் போற்றி ஓம் எப்பொழுதும் எங்களை காப்பாய் போற்றி ஏ ஓம் எமையாலும் இறைவியே போற்றி ஓம் எம்முயிர் துணைவியே போற்றி ஓம் என்றுமே கன்னி போற்றி ஓம் ஏகாம்பன் துணைவியே போற்றி ஓம் ஏற்றத்தை ஹலிப்பாய் போற்றி ஓம் ஏழுலகம் நீன்றாய் போற்றி ஓம் ஏழைக்கு அருள் புரிவாய் போற்றி ஓம் ஏழ்பிறப் துணையே போற்றி ஓம் ஹைங்கரனின் அன்னையே போற்றி ஓம் ஐந்தழுத்தின் நாயகியே போற்றி ஓம் ஒப்புமை இல்லா உருவமே உருவே போற்றி ஓம் ஒப்பில்லா மணியே போற்றி ஓம் ஒளிவடிவான நாயகியே போற்றி ஓம் ஓங்கார சொருபியே போற்றி ஓம் ஓசை ஒலி ஆனாய் போற்றி ஓம் ஓதினார் மனத்து ஒளியே போற்றி ஓம் ஔஷதமான அருளே போற்றி ஓம் கனியே போற்றி ஓம் கருணைக்கு வித்தே போற்றி ஓம் கண் மணியே போற்றி ஓம் கதி தரும் ஒளியே போற்றி ஓம் காலத்தை வென்றாய் போற்றி ஓம் காஞ்சியில் அமர்ந்தாய் போற்றி குங்கும நாயகியே போற்றி ஓம் குறை நீக்கி காப்பாய் போற்றி ஓம் சங்கரன் துணைவியே போற்றி ஓம் சங்கடம் தவிர்ப்பாய் போற்றி ஓம் சக்தி சாம்பவியே போற்றி உம் சகலமும் அருள்வாய் போற்றி சுந்தர நாயகியே போற்றி தரும் தேவியே போற்றி தரித்தாய் போற்றி உம் சுற்றும செல்வியே போற்றி ஓம் ஜெகமெல்லாம் காப்பாய் போற்றி உம் செருக்கினை அருப்பாய் போற்றி அருள்வாய் போற்றி ஓம் ஞானிய துணையே போற்றி திருபுர சுந்தரியே போற்றி ஓம் அனுக்கு தீஞ்சுவை கனியே போற்றி தென்னவன் மகளே போற்றி ஓம் தேனார் மொழியாய் போற்றி ஓம் நாற்றுவாய் கொழுந்தே போற்றி ஓம் நான்மறை பொருளே போற்றி

போற்றி ஓம் மாங்காட்டில் வாழ்பவளே போற்றி ஓம் முழு தொருள் ஹ விழியாய் போற்றி ஓம் மூவர்க்கும் முதலே போற்றி ஓம் மோனத்தின் வரம்பே போற்றி ஓம் நினைத்ததை முடிப்பாய் போற்றி நீதி வாழ்நாள் அருளும் போற்றி ஓம் கேட்டவரம் அருள்வாய் போற்றி ஓம் சங்கரியே போற்றி ஓம் சிவகாமி சாயே போற்றி சிந்தனையில் நிறைந்தவளே போற்றி ஓம் தெய்வத்தின் தெய்வமே போற்றி ஓம் தேவர்கள் தொழும் தேவியே போற்றி ஓலு ஓம் நலம் தரும் காமாட்சியே போற்றி ओम् नन्म अरुवा ओं मवा शक्ति ओं कामाक्षि ताये पोठ्षी पोठ्षी।